பச்சைபுடவைக்காரி.
கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் முன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை வேறு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
சார், நீங்கள் கேட்ட ஃபைல்ஸ்.
வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சாரை பார்க்கலாமா? இன்னைக்கு எப்படியாவது முடிச்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
காலையிலேருந்து சார் நல்ல மூடில் தான் இருந்தார்.
ஓ, ஆ.
இப்போ தான் ஒருத்தர் உள்ளே போனார். சாமி வந்த மாதிரி இருக்காரு.
சம்பாரிங்க சார், நல்லா சம்பாரிங்க. அதுக்கு இந்த அரசாங்கம் தடையா இருக்க போறதில்ல. ஆனா அரசாங்கத்தையே ஏமாத்தினா
சார், அதான் எல்லாத்தையுமே
சார், அவங்கெல்லாம் எதுவுமே சொல்லல சார். எந்த டாக்குமெண்ட்டையும் காட்டல. நாங்க தான் ரெய்டு பண்ணி கண்டுபிடிச்சிருக்கோம்.
புரியுது சார். ஆனால் அதுக்காக 400% பெனால்ட்டிங்கிறது.
மிஸ்டர், அதை பத்திலாம் நீங்க எதுவுமே என்கிட்ட பேசக்கூடாது. தப்பு பண்ணிருக்காங்கல்ல, கட்ட சொல்லுங்க. முடியாதுன்னா கோர்ட்டுக்கு போங்க சார்.
சார், இதெல்லாம் வேணாம் தான் சார் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன்.
சார், உங்க கிளையண்ட்டுக்கு கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் ஹைவேஸ்ல 12 ஹோட்டல் இருக்கு. எதுக்குமே ப்ராப்பர் அக்கவுண்ட்ஸ் இல்ல. சாப்பாடு, டீ, காஃபி மட்டுமா விற்கிறாங்க? தடை செய்யப்பட்ட பொருள்களை கூட விற்கிறாங்க. எதுக்குமே பில்லு கிடையாது. வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 320 கோடி ரூபா டேர்ன் ஓவர். இதுல இருந்து வர்ற வருமானமே கருப்பு பணம் தான். அப்ப அதை வச்சு பண்ற மத்த தொழில வர்ற வருமானம்? விளையாடுறீங்களா சார்? நீங்க தானே ஆடிட்டர். இதெல்லாம் உங்க நாலேஜுக்கே வரலன்னு என்ன நம்ப சொல்றீங்களா? You too are hand in glove with them. இவ்வளவு பெரிய டாக்ஸ் எவேஷனை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா?
இல்லை சார், அவருக்கு ரூலிங் பார்ட்டியில்.
என்ன மிரட்டுறீங்களா?
சார் சார் அப்படி இல்லை
இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்லை சார். தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு லெட்டர் பேட் கட்சியிலையும் அவங்களுக்கு ஆள் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக அரசாங்கத்தை ஏமாத்தும் போது பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா?
சார், நான் உங்களை சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்ல சார், கொஞ்சம் கருணை காட்டுங்கன்னு தான் கேட்குறேன். சார், ஆக்சுவலாக 2 நாளாக நான் ரெஸ்ட்லெஸ்ஸாக அலைஞ்சிக்கிட்டு இருந்தேன். அது இல்லாமல் எனக்கு கொஞ்சம் உடம்பு வேறு சரியில்லை சார். நான் உங்களை நாளைக்கு பார்க்கலாமா சார்? ப்ளீஸ்.
வாங்க.
Thank you sir.
ஆனா இன்னொரு தடவை இந்த மாதிரி ஆளுங்களுக்காக என்கிட்ட வக்காலத்து வாங்கிட்டு வந்து நிக்காதீங்க. கிளம்புங்க.
வணக்கம் சார்.
இதோ போறார்ல, இவரால் தான் சாரு கோவத்தில் இருக்காரு.
வணக்கம் சார்.
சார் எனக்கு நல்லா தெரியுமே, ரொம்ப நல்ல மனுஷனாச்சே.
என்னப்பா, போன வேலை முடிஞ்சுதா? கோயிலுக்கு போயிட்டு தானே வருவ?
இல்லைம்மா, நான் இன்னைக்கு கோயில் போகல.
ஆடிட்டர் சார், என்ன தெரியலையா?
அம்மா, தாயே, பச்சைபுடவைக்காரி, நீ எங்கம்மா இங்க?
நீதான் என்ன பார்க்க வரமாட்டேன்னு சொல்லிட்டியே, அதான் நானே உன்னை பார்க்க வந்தேன். வேற வழி?
நான் செய்யாத தப்புக்கு அந்த இன்கம் டேக்ஸ் அதிகாரி என்ன வார்த்தைகளால பொசிக்கிட்டு இருந்தப்ப நீ என்ன தாயை பண்ணிட்டு இருந்த?
பூ பறிச்சிட்டு இருந்தேன்.
சிரிங்க தாயே, நல்லா சிரிங்க. என் நிலைமையை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பா தானே இருக்கும். சிரிங்க
நான் சிரிச்சது உன் நிலைமைய பார்த்து இல்ல, உன் அறியாமைய நினைச்சு. உட்காரு. அந்த அதிகாரி தன் கடமைய தான் செஞ்சாரு. அவரு மேல எந்த தப்பும் இல்ல. தப்பெல்லாம் உன் கிளைண்ட் மேலதான்.
தாயே.
உன் கிளைண்ட தண்டிக்கதான் அந்த ஆபீசரை வச்சு நான் விளையாடினேன். குறுக்க நீ வந்தா அந்த அதிகாரி விட்டுருவாரா? உன் கிளைண்ட்டுக்காக நீ அந்த ஆபீசர் கிட்ட போய் நின்னதே தப்பு.
உண்மைதாம்மா. ஆனா ஒரு பெரிய இடத்து சிபாரிசுமா, தட்ட முடியல, செய்ய வேண்டிய கட்டாயம். ஒரு வகையில நான் சூழ்நிலை கைதிதாம்மா.
அது புரிஞ்சதுனாலதான் இப்போ நான் உன் பக்கத்துல உட்கார்ந்திருக்கேன்.
அதெல்லாம் சரிம்மா. ஆனா அவர் என்ன வார்த்தையால குத்தி கிழிச்சத இப்ப நினைச்சாலும் நெஞ்சு வலிக்குதுமா, நெஞ்சு வலிக்குது.
யாராவது உன்னை வார்த்தையால காயப்படுத்தினா நீ செய்ய வேண்டிய ஒரு வேலைய அவங்க உனக்கு ஞாபகப்படுத்துறாங்கன்னு அர்த்தம். இல்லனா உனக்கு நடக்க போற ஒரு நல்ல விஷயத்துக்கு முன்னாடி உன்கிட்ட இருக்கிற சில்லற பாவங்களை கழிக்க நான் உனக்கு வழி காட்டுறேன்னு அர்த்தம்.
சுட்ட பொன்தானே சுத்தமாகும்.
நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. ஆனா யாரோ செஞ்ச தப்புக்கு என்ன ஒருத்தர் மரியாதை குறைவா பேசும்போது ஆவி தளர்ந்து மனசு சோர்ந்து போகுதுமா. உலகத்துல யாராவது ஒருத்தர் அவங்கள தரக்குறைவா பேசுறவங்களுக்கும் நடத்துறவங்களுக்கும் நல்லது செஞ்சிருக்காங்களாமா?
<laughs> ஏன் இல்ல? அதோ அங்க பாரு.
स्यामिदग् सर्वं यत्किञ्च जगत्यां जगत् तेन त्यक्तेन भुञ्जीथामा गृधः कस्य स्विद्धनम् कुर्वन्नेवेह कर्माणि जिजीविषेच्छत।
நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா.
எல்லாரும் நல்லா படிச்சுட்டு இருக்காளா?
நல்லா படிச்சுட்டு இருக்கா.
பால் சாப்பிட்டேளா எல்லாரும்?
சாப்பிட்டா.
ம், நடக்கட்டும்.
ईशावास्यामिदग्।
இதயம் என்னும் கோவிலிலே குடியிருக்கும் தெய்வமே, எனது வாழ்க்கை பாதையில் ஒளி கொடுக்கும் தெய்வமே, இதயம் என்னும்
இங்க பாருப்பா, டாக்டர்ஸ் ஈவினிங் செக்கப் வராங்கல்ல,
இருக்கும் தெய்வம்.
எல்லா பையிலும் எல்லா பொருளும் இருக்கலாமா?
ஆ, எடுத்து வச்சிருக்கோம் சார்.
அங்கே குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய பொருளெல்லாம்
ஆ, எடுத்து வச்சிருக்கோம் சார் எல்லாமே.
எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாது. ஆமாம், சாப்பாடெல்லாம்
ஆ, சாப்பாடும் வச்சிருக்கோம்.
எல்லாத்தையும் எடுத்து வச்சிருங்க.
Okay sir, okay.
ஆ, சீக்கிரம். அம்மா
அந்த கிராமத்துக்கு கொண்டு போக வேண்டிய பொருள் எல்லாம் எடுத்து வச்சாச்சா?
எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா, கிளம்பிடலாம்.
ம், சரி.
அம்மா.
சொல்லுங்க ரமணி.
இல்லைம்மா, நீங்கள் சொன்ன வேலையை செய்கிறதுக்கு நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த வில்லேஜுக்கு போய்தான் ஆகணுமா?
ரமணி, நாம ஒருத்தரை தேடி போய் உதவி செய்யும் போது அவங்க முகத்துல ஒரு சந்தோஷம் தெரியுமே, அதுதான் கடவுள். கடவுளை தரிசிக்க கிடைக்கிற எந்த சந்தர்ப்பத்தையும் நான் தவற விட மாட்டேன். அதனால தான் நானே நேர போறேன். எனக்கு தேவையான தேக ஆரோக்கியத்தை அந்த கடவுளே கொடுத்துருவாரு.
ம், சரிங்கம்மா, புறப்படலாம்.
ம்.
வாங்கம்மா. எல்லாரும் வண்டியில் சீக்கிரமாக ஏறுங்கம்மா.
அண்ணா, வண்டி எடுங்க.
அம்மா
வாங்கம்மா. வணக்கம்மா.
வணக்கம்மா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
தண்ணி வசதியில இப்ப நல்லா இருக்கா?
ஆ, நல்லா வருதுமா.
உங்க பொண்ணு பேர குழந்தைங்கள நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்குதுங்கம்மா. நீங்க தானே பேர் வச்சீங்க, உங்க புண்ணியத்துல எல்லாம் நல்லா இருக்கு.
சரி, தேவையான பொருள்லாம் கொண்டு வந்துருங்க.
ஆ சரிங்கம்மா.
மத்தவங்களையும் பாக்குறோம்.
சரிங்கம்மா.
நல்லா படிக்கணும் என்ன?
அம்மா வராங்க பாரு.
வணக்கம்மா.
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 பேத்தியா?
ஆமாம்மா.
வரியா? இருக்கட்டும், பொருட்கள்லாம் கொடுக்குறோம், வந்துருங்க.
சரிம்மா.
நீங்களும் வந்துருங்கம்மா.
சரிம்மா.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
மண்டபத்துக்கு வந்துடுறீங்களா?
சரிங்கம்மா.
ஆ ஆ, எல்லாரையும் வர சொல்லிருங்க.
சரிம்மா.
வணக்கம்மா.
வணக்கம். எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டீங்களா?
கொடுக்கலாமா?
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்மா.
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 வணக்கம். வணக்கம். எல்லாம் ரெடியா இருக்குல்ல?
ஆ, எல்லாமே ரெடியா இருக்குமா.
கொடுங்க.
இந்தாங்கம்மா.
வாங்கிக்கங்க.
ரொம்ப நன்றிம்மா.
என்னம்மா, வா. எல்லா பசங்களும் வாங்கிக்கிறாங்கல்ல, வாமா.
வேணி பொண்ணு தானே, இவ ஏன் தனியா உட்காந்துருக்குறா?
அங்க எல்லாரும் வந்திருக்காங்களேம்மா, நீ ஏன் வரல? உன் பேர் என்ன? என்னாச்சு, உடம்பு சரியில்லையா?
பொண்ணுல கைப்பட்டுடுச்சுமா, அதான் வலி தாங்க முடியல.
என்ன தலையில புண்ணு இருக்கா? எங்க பாப்போம்.
ஆமா, பெருசா இருக்கே, எப்படிம்மா பட்டுச்சு?
விறகு கட்டை தூக்கிட்டு வரும்போது சரா குத்திடுச்சுமா.
ஆஸ்பத்திரிக்கு போகலையாம்மா?
இல்லை.
நீங்க தான் இவ அம்மாவா?
ம்.
புண்ணு இவ்வளோ பெருசா இருக்கே, நீங்க பார்க்கலையா?
இத்தனோண்டு சரா குத்துனது இவ்ளோ பெரிய புண்ணாவும்னு நான் என்னமா கனவா கண்டேன்?
சரிம்மா, புண்ணு ஆறலேன்னு தெரிஞ்சதும் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
என்னது, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போலையா? ம், சொல்லுவம்மா. ஏன் சொல்ல மாட்டேன்? உனக்கு என்ன புள்ளையா குட்டியா? தினம் கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போய் 4 காசு சம்பாரிச்சு கொண்டு வந்தா என் குடிகார புருஷன் பாதியே புடுங்கிட்டு போயிடுவான். ஏதோ மிச்சம் மீதி இருக்கிறதுல தான் என் பிள்ளைங்களுக்கு வடிச்சு கொட்டணும். ஒரு நாள் வேலைக்கு போலனாலும் என் வீட்ல அடுப்பெரியாது. உனக்கு என்னம்மா, நீ ஆசிரமத்தோட தலைவி. நினைச்சது நினைச்ச நேரத்துல நடக்கும், கேட்டது கேட்ட உடனே கிடைக்கும். வேலை வேலைக்கு சோறு, கை கால் அமுக்க இந்த மாதிரி 4 ஆளு, எங்க வேணாலும் போயிட்டு வரத்துக்கு காரு. சாமியாரா இருக்கிற உனக்கு என்னம்மா தெரியும் என்ன மாதிரி பொம்பளைங்க குடும்பம் நடத்துறதுக்கு படுற கஷ்டம் என்னன்னு?
சரிம்மா, குழந்தைய ஏன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போலன்னு நான் கேட்டேனே, அதுக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லையே.
சரிம்மா, இப்ப என்ன கேட்டாங்கன்னு இப்படி கோச்சுக்கிற? புள்ளைய ஏன் ஹாஸ்பிட்டல் கூட்டு போலன்னு தானே கேட்டாங்க.
எப்படி போக முடியும்? காலையில 7 மணிக்குள்ள போலன்னா கூலி வேலையில சேர்த்துக்க மாட்டாங்க. பக்கத்து ஊர்ல பேருக்குன்னு ஒரு ஆஸ்பத்திரி இருக்கு. அங்க டாக்டர் எப்ப வருவாங்க, நர்ஸ் எப்ப இருப்பாங்கன்னே தெரியாது. சரி, டவுனுக்கு கூட்டு போலான்னா அங்க போயிட்டு வரதுக்கே ஒரு நாள் ஆயிடும். ஒரு நாள் நான் வேலைக்கு போலனாலும் என் புருஷனை இழுத்து போட்டு அடிப்பான். அவன்கிட்ட அடிய வாங்கிட்டு நானும் என் புள்ளையும் பட்னியா தான் கிடந்து தூங்கணும். இவங்க பண்ற இந்த ஒரு நாள் கூத்துக்கு ஊரே பறிஞ்சு பேச வந்துட்டீங்க.
அம்மா வாங்கம்மா போலாம். உங்க அருமை இவங்களுக்கு தெரியாது.
நாம புறப்பட்டு போயிட்டா அப்புறம் இந்த குழந்தை? வாமா, நீயும் வாமா, வா வா வாமா,
மா.
வாங்கம்மா,
அம்மா கூப்பிடுறாங்கல்ல, கொஞ்சம் முன்னாடி தான் வாயேன்.
வாங்க. இன்னொன்னு கொடுமா. இந்தாங்கம்மா, வாங்கிக்கங்க.
சாப்பிடுங்கம்மா. அந்த குழந்தை சாப்பிட்டதும் டாக்டர் சுந்தர ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் வைத்தியம் பண்ணி திருப்பி கூட்டிட்டு வாங்க.
சரிங்கம்மா.
போய் சாப்பிடுங்கம்மா. எல்லாருக்கும் கொடுங்கம்மா.
சரிங்கம்மா.
சரிங்கம்மா.
நீங்க எல்லாம் போய் சாப்பிடுங்க. ரமணி சார் கொஞ்சம் வர சொல்லுமா.
சரிம்மா.
அம்மா, நீங்க இன்னும் எதுவுமே சாப்பிடலன்னு கேள்விப்பட்டேன். மணி என்னம்மா ஆச்சு? சாப்பிடுங்கம்மா.
அதை விடுங்க ரமணி. இன்னைக்கு நாங்க போன அந்த புலிக்குளம் கிராமத்துல ஒரு ஆஸ்பத்திரி கொண்டு வரணும். அந்த மக்களுக்கும் அந்த சுத்தி இருக்கிற மக்களுக்கும் இலவசமா மருத்துவ வசதி செய்யணும்.
நல்ல விஷயந்தாம்மா. ஆனா இப்ப நம்ம கிட்ட அவ்வளோ பணம்.
நீங்க என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு வாரத்துல சின்னதாவது அந்த கிராமத்துல ஒரு ஆஸ்பத்திரி இருக்கணும். நம்ம கிட்ட பணம் இல்லைன்னா தெரு தெருவா பிச்சை எடுக்கவும் நான் தயாரா இருக்கேன்.
வணக்கம்மா.
வணக்கம்மா. வாங்க.
அம்மா வந்துட்டாங்க.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்மா.
டாக்டர். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. வாங்கம்மா, போலாம் வாங்க.
ஆரம்பிக்கலாமா?
ஆ.
நல்லா இருக்கியாம்மா?
ம், நல்லா இருக்கேம்மா.
அம்மா எங்க?
அம்மா இங்கே தான் இருந்தாங்க. மா
வாங்கம்மா.
வாமா.
ஏ வேணி, உன்னதான் கூப்பிடுறாங்க.
அம்மா கூப்பிடுறாங்க, போடி.
உங்களதான், வாங்க வாங்கம்மா, வாங்க,
என்ன அப்படி தயங்குற? அன்னைக்கு வெடுக்குன்னு பேசுன, கூப்பிடுறாங்கல்ல, போடி.
முன்னாடி வாங்க வாங்க.
அம்மாவுக்கு எவ்வளவு நல்ல மனசு பாத்தியா?
இந்த மருத்துவமனையை நீங்க தான் திறந்து வைக்கணும்.
நான் எப்படிம்மா இங்க பெரியவங்க நீங்க இருக்கீங்க. உங்ககிட்ட அன்னைக்கு ரொம்ப மரியாதை குறைவா நடந்துகிட்டேன், ரொம்ப தப்பா பேசிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க அம்மா, என்ன மன்னிச்சிருங்க.
இல்ல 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 இல்லம்மா, அன்னைக்கு என் கண்ணை திறந்து வச்சு நான் செய்ய வேண்டிய வேலைய எனக்கு புரிய வச்சீங்க. உங்களால தான் இதெல்லாம் நடந்தது. அதனால இந்த மருத்துவமனையை திறந்து வைக்க வேண்டிய சரியான ஆளு நீங்க தான். அதை வாங்கி ரிப்பனை கட் பண்ணுங்க. கொண்டா, இந்தாங்க, கட் பண்ணுங்க. ம்,
என்ன மன்னிச்சிருங்கம்மா.
ஆ, அதெல்லாம் வேணாம். ம், நல்லா இருமா, நல்லா இரு.
பாத்தியா, நீ கேட்ட கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சா?
அம்மா தாயே,
அந்த பொண்ணு தன்னை அவ்ளோ அசிங்கமா பேசியும் அத பெருசா எடுத்துக்காம அவ கோவத்துல இருந்த நியாயத்தையும் தான் செய்ய வேண்டிய வேலையையும் புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த துறவி.
அந்த மாதிரி பக்குவம் உனக்கும் வரணும். அதை விட்டுட்டு அவன் திட்டிட்டான் இவன் திட்டிட்டான்னு முகத்தை 3 முழத்துக்கு தூக்கி வச்சிட்டு இருந்தா யாருக்கும் எந்த பயனும் இல்ல. என்ன புரிஞ்சுதா?
அம்மா தாயே, என்ன மன்னிச்சிருமா, என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு. அம்மா, அம்மா தாயே. சார்,
சாரி சார், என்ன தப்பா எடுத்துக்காதீங்க சார். நான் வேற ஒரு டென்ஷன்ல இருந்தேனா அந்த நேரத்தில் உங்க பிரச்சனை வந்ததுனால நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன் சார். என்ன இருந்தாலும் நான் அப்படி உங்ககிட்ட பேசியிருக்க கூடாது சார். உங்க கூட பிறந்த சகோதரனா நினைச்சு என்னை மன்னிச்சிருங்க சார்.
நோ நோ சார்,
நாளைக்கு வாங்க, அதை எப்படி சரி பண்ணலான்னு பார்ப்போம் sir. Okay, I am really sorry again.
ஐயோ சார், தப்பு என்னோடது தான் சார். நான் அவரை என் கிளைண்டாவே ஏற்றுக்க கூடாது. அந்த பெனால்டி என்னன்னு சொல்லுங்க, நான் கட்ட வைக்கிறேன். அதான் சார் சரி.
Okay sir, okay sir.
Thank you. அம்மா பச்சைபுடவைக்காரி, நன்றிம்மா, நன்றி, ரொம்ப நன்றி.
பச்சைபுடவைக்காரி.